தற்போது மூத்த விஞ்ஞானி திரு சிவசுப்பிரமணியன் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ sunita williams பூமிக்கு திரும்பி இருக்காங்க. இவங்க இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு எவ்வளவு காலம் தேவைப்படும்?
இவங்க இயல்பு நிலைக்கு நார்மலா வர்றதுக்கு வந்து எப்படியும் ஒரு 21 நாள் ஆகும். மினிமம் 21 நாள் வேண்டியிருக்கும். இப்போ வந்ததுன்னு வந்து ஒரு வாரத்துல அவங்க நியர் நார்மலுக்கு வந்துருவாங்க. அதாவது ஆல்மோஸ்ட் அவங்களுடைய வேலையெல்லாம் செய்துட்டு அவங்க சரியான இதுக்கு வந்துருவாங்க. ஆனா முழுமையான ஒரு மனிதனாக ஆரோக்கியத்தோட ஒரு மருத்துவ ரீதியில கண்டிஷன் வேணும்னா ஒரு 21 நாள் ஆகும். அப்பதான் அவங்களுடைய பிளட் ப்ரெஷரு, அவங்களுடைய போன் டென்சிட்டி, போனுடைய ஜாயிண்ட், தசை பிடிப்பு, தசையுடைய ஸ்டிஃப்னஸ், இது போன்ற இதுகள்லாம் இதாகும். பிறகு மேலும் அவங்க ஸ்பைனல் கார்டு ஸ்ட்ரைட்டன் ஆகிறதுக்கு கொஞ்சம் பிசியோதெரப்பி பண்ண வேண்டியிருக்கும். உடம்புல எல்லாத்துக்குமே பிசியோதெரப்பி பண்ணி அவங்க பிளட் சர்க்குலேஷனை கூட்டுறதுக்கு அதிகமான ஆக்சிஜன் அவங்க கொஞ்ச நாள் சுவாசிக்க வேண்டியிருக்கும். ப்ளஸ் கொஞ்சம் மருந்துகளையும் உபயோகிக்க வேண்டியிருக்கும். இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து அவங்களோட பயணம் வெற்றிகரமான பயணம்னு நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு இது வந்த மாதிரி இல்லை. அவங்களுக்கு எந்த விதமான ஒரு டிஃபெக்டும் இருக்க மாதிரி தெரியல.
இப்போது 8 முதல் 9 நாட்களாக திட்டமிடப்பட்ட அந்த விண்வெளி பயணம் என்பது 9 மாதங்களாக நீடித்தது. அதுல கவனிக்கத்தக்க விஷயமாக சிலர் குறிப்பிட்டது, இந்த 9 மாதங்கள் அவங்களோட உடல்நிலையில எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் இருந்ததுதான் இதை சக்சஸ்ஃபுல்லா நிறைவேற்றதற்கான ஒரு முக்கிய காரணம்னு குறிப்பிட்டாங்க. அப்போ இங்கிருந்து விண்வெளிக்கு அனுப்பும் போது அந்த உடற்தகுதிக்காக என்னென்ன பரிசோதனைகளை மேற்கொள்வாங்க?
அவங்க இங்க 8 நாள் போக வேண்டியது 9 மாசம் அவங்க இருந்தப்ப அவங்க sunita williams வந்து ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனா இருந்ததுனாலையும் இதுக்கு முன்னாடி 3 முறை விண்வெளியில பயணம் செய்து ரொம்ப அதிக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனாலையும் அவங்க தற்காப்புக்காக அவங்க உடலை எப்படி கட்டுப்பாடா வச்சுக்கணுங்கிறத வந்து அவங்க எக்ஸசைஸு, அதுக்கு உண்டான எக்ஸசைஸு, அதுக்கு உண்டான உணவுப் பொருட்கள், அதுக்கு உண்டான மெடிசின்ஸும் அவங்க எடுத்துக்கிட்டதாக கேள்விப்பட்டேன். அவங்க கார்கோஷிப் மூலமா நிறைய மெடிசின்ஸும் எடுத்து அவங்களுடைய அதாவது பிளட் கிளாட் ஆகக்கூடாது, த்ராம்போசிஸ் ஆகக்கூடாது, அவங்களுடைய பிளட் சர்க்குலேஷனை வந்து நார்மலாக வச்சுக்கிறதுக்காக உண்டான எல்லா முயற்சியும் அவங்க எடுத்துக்கிட்டதாக அவங்க ஒரு இதில் எழுதியிருக்காங்க. அது மூலமாக பார்க்குறப்ப அவங்க ஏற்கனவே அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று காரணம். ரெண்டாவது வந்து இப்படி ஒரு இவென்ச்சுவாலிட்டி வந்துச்சுன்னா அதை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான முன்னேற்பாடு செஞ்சது மட்டும் இல்லாமல் அதுக்குண்டான ப்ரிகாஷன்ஸும் அவங்க செஞ்சுக்கிட்டாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பார்க்குற வரைக்கும் எக்ஸசைஸ் செஞ்சு உடம்ப ட்ரிம்மாக வச்சுக்கிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். இதெல்லாம் வந்து காரணம் அவங்க 9 மாதம் இருந்ததுனாலையும் இருந்ததுல அவங்களுடைய உடல் வந்து அவ்வளவு பாதிக்காம அவங்க இதே நிலைமைக்கு வந்திருக்காங்க. பேசிக்கலி இவங்க வந்து நேவியில் வந்து ஒரு கமாண்டண்டாக இருந்து டெய்லி அவங்க உடம்ப வந்து நல்ல ட்ரிம்மாக வச்சிருக்கிறது இன்னொரு காரணம்லாம் சொல்லலாம்.
சுனிதா வில்லியம்ஸின் இந்த சாதனை ஒரு தனி மனித சாதனை என்று குறிப்பிடுவதை விட இதற்கு பின்னணியிலும் நிறைய பேரின் பங்கு இருக்கிறது, குறிப்பாக விஞ்ஞானிகள், பொறியியலாளர்கள். அந்த வகையில் என்னென்ன முக்கியத்துவம் வாய்ந்த பங்குகள் பிறரால் செய்யப்பட்டிருக்கின்றன?
ஆக்சுவலாக பார்த்தோம்னா இதுக்கு வந்து என்னுடைய பாராட்டு வந்து SpaceX கம்பெனியுடைய ஃபால்கன் இன்ஜினும் ராக்கெட்டும் டிராகன் குரு மாடலும் அவங்களுடைய கட்டமைப்பு வடிவமைப்பு அதை உண்டாக்கிய திறன் இதெல்லாம் வந்து பாராட்டக்கூடியது. ஒரு தனியார் நிறுவனமாக நாசாவுடைய சப்போர்ட் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் தனியார் நிறுவனம் இவ்வளவு பர்ஃபெக்டா ஒரு திட்டத்தை முடிச்சது வந்து அது ஒரு பாராட்டக்கூடியது. ரெண்டாவது வந்து இவங்களுடைய பயணத்துல இவங்க வந்து இவங்களுக்கு ஏற்கனவே இவங்களுக்கு வந்து மென்டல் தைரியம், அதாவது மன தைரியமும் கரேஜும் இருந்திருக்கு. ரெண்டாவது இவங்க வந்து ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும்னு இவங்க நிறைய இடத்துல பேசியிருக்காங்க. நான் ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இருக்காங்க. இப்பயுமே அவங்க இன்னைக்கு இந்த தடவை 286 நாட்கள் அங்க விண்வெளியில பயணம் செய்துட்டு வந்திருக்காங்க. இவங்களுடைய ஆவல் என்னன்னு கேட்டோம்னா, டிசைர் என்னன்னு கேட்டோம்னா, இனிமே செவ்வாய் கிரகத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு விருப்பமும் இருக்குங்கிற மாதிரி அவங்க ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க முன்னாடி. நான் அது மாதிரி ஒரு சாதனை பண்ணணும், நான் இவ்வளவு நாள் போயிருக்கேன், நான் இது இன்னும் இந்த முடிந்தா நான் செவ்வாய் கிரகத்துக்கு போறதுக்குள்ள முயற்சி நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதாவது இலக்கை நோக்கிய எண்ணம் அப்படிங்கிறது தான் இதற்கு இந்த சாதனைக்கு முக்கியமான காரணம்னு குறிப்பிட்டிருக்கீங்க. இணைப்பில் வந்தமைக்கு நன்றி திரு சிவசுப்பிரமணியம்.